தென்காசி மாவட்டத்தில் ஒரே பயிற்சி மையத்தில் பயின்ற 240 பேர் இந்திய ராணுவத்திற்கு தேர்வான நிலையில் தேர்வான மாணவர்களை பாராட்டி மரியாதை செய்து ராஜ விருந்தளித்த பயிற்சியாளர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் செயல்பட்டு வரும் ஜெய் சிவன் ராணுவ பயிற்சி அகடாமியில் பயின்ற மாணவர்கள் கடந்த மாதம் நடைபெற்ற ராணுவ தேர்விற்கு தேர்ச்சி பெற்று ராணுவ பணியாணை பெற்ற நிலையில் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் ஜெய் சிவன் அகடாமி பயிற்சியாளர் முன்னாள் ராணுவ வீரர் சிவன் மாரி தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை அழைத்து அவர்களுக்கு மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து அதோடு ராஜ விருந்து அளித்து அவர்களை ராணுவ பணிக்கு அனுப்பி வைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது எல்லாமே நீங்க கூட்டமா அவ்வளோ சிரமத்திலையும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி நீங்க அங்க வந்தீங்க அப்படின்னா, ஏன்னா அந்த ஸ்டேஜ் லைஃப்ல நீங்க ஒரு டைம் தான் பார்ப்பீங்க, ஆர்மி லைஃப்பை ஒரு டைம் தான் பார்ப்பீங்க. அதனால வேலைக்கு போற யாருக்குப்பா கேரண்டி. அதனால ஒரு முயற்சியில மிஸ் ஆயிருங்க, லீவ்ல வந்து பசங்க அப்படின்னு ஆரம்பிச்சதுதான் இன்னைக்கு 1050
நிமிஷத்தில் நடக்காது. ஆனால் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் அவங்க வீடு. அண்ணே அப்படியா, ஏம்மா நேற்று 5 ரூபாய்க்கு ரொம்ப பேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்களம்மா.